கோவப்படுவாரா? நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரோஜால.
அவர் அந்த டைம்ல கோவப்படல.
அந்த டைம்ல is very silent. பட மாட்டாரு, ஆமா.
அந்த டைம்ல அவர் கோவப்படல. அவர் he was trying to set a trend in terms of எப்படி நம்ம வேலை செய்யணுங்கிறத. ஸோ தளபதிக்கே கோவப்படல.
தளபதியிலேயும் கோவப்படல அவர்.
எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, ஒரு ரஜினி சார் அண்ட் மணி சார் வந்து இந்த ஏர்லி மார்னிங்ல வந்து எல்லாருக்கும் ரொம்ப மோகம் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் சன்ரைஸ் ங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப மோகம்.
சன்ரைஸ் எடுப்பாரு.
ஸோ நிறைய ரஜினி சார் சொன்னார், சார் அதை மட்டும் நான் கொஞ்சம் லேட்டாக வந்துக்கிறேனே. அப்போ அவர் சொன்னார், இல்லை, 300 பேர் வரும்போது 301ஆவது ஆளும் வரணும். ஸோ யா, ஸோ அப்புறம் அவர் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு he said okay பார்க்கலாம் சொல்லி, நம்ம மைசூர்லேருந்து I think we have to go long way. So நாங்கள்லாம் 2 மணிக்கே நம்ம எழுந்திருச்சு, 3 மணிக்கு எழுந்திருச்சு எல்லாரும் போகிறோம். ஸோ யூனிட் நாங்களாம் அப்போ we all regular artist. So நாங்களும் going at the correct time. So first unit போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஹில்ஸில் வந்து ஒரு ரெட்டாக ஒரு லைட் தெரிஞ்சது. சார் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறார். He's like, he's a first person. So அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் I think அது அவரோட யூனிட் அது நேச்சுரலாக வருது.
இல்லை, மணி சார் எப்பயுமே அவரோட ஏர்லி மார்னிங் ஷாட் தான். Tell about Rajini sir.
Rajini sir தளபதி மட்டும் இல்லையே, I did a film called Siva. சிவால வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப வேற வேற மாதிரி.
ஃபர்ஸ்ட் சிவா தான் இல்ல படம்?
ஆமாம். ஸோ ரொம்ப பிளேஃபுல். அதில் ரொம்ப பிளேஃபுல்னா அந்த தளபதியில் வந்து எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் இருக்கு இல்லையா? As I said, மணிசாரோட படம் பண்ணுறச்சே அவரோட அவ்வளோ இன்டென்சிட்டியோட நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்க முடியாது. ஸோ நம்மளும் சேர்ந்து வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் நடிக்கணும், நம்மளும் நம்ம இன்டென்ஸ் நடிக்கணும். ஸோ அதில் வந்து பேசுறதுக்கோ நம்ம ஒரு காமாக இருக்கிறதுக்கோ டைம் இல்லை. லைக் நான் ஷாலண்ட்டாக இருக்கிறதுக்கு டைம் கிடையாது. பட் சிவா அப்படி இல்லை. Because Siva வந்து அந்த சக்ஸஸ், கமர்ஷியல் சக்ஸஸ் எல்லாம் சம்படி எல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. ப்ரொடியூசர் அவங்க அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? They know what clicks. So அது வந்து ரஜினி சார் அந்த டைமில் இருக்கிறச்சு பெருசாக எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. எங்களுக்கு என்னன்னா அந்த நகை நட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த கரெக்டாக அந்த டான்ஸ் சொல்லும்போது இருக்கணும், நிறைய மேக்கப்லாம் போடணும். அது வேற டைப்.
ஒரு டென்ஷன் ஆயிடுவாரு, ஏன்னா you are a good dancer. இல்லை டென்ஷன் ஆயிருக்காரோ மேடம் அப்படின்னு எதாவது ஆயிருக்காரா?
அவர் சும்மா எல்லாம் சொல்லுவார்.
ஆமா.
But we know that he's Sometimes அவர் அப்படியே திறந்து பேசுவார்.
Is a very jolly person.
இவர் travelling in the car, I think ஏதோ, I don't know, Bangalore போகிறச்சே he's sitting in the car and then sir, Shobana அது பத்தியா அந்த ஒரு சின்ன ஒரு கடை இல்லையா, அங்கே தான் நான் மூட்டை தூக்கினேன். Very sweet of yeah. So I was like okay. So அவர் அதை எடுத்து சொல்லணும்னா he's so proud of his our humble beginnings are so proud. என்கிட்ட ஷேர் பண்ணார் அதெல்லாம்.